பொதுவா பலர் வந்து சாமி இல்ல, பூதம் இல்ல, இந்த மாதிரி என்ன சொல்றது, ஆன்மீக சம்பந்தப்பட்டமான நிறைய விஷயங்கள் வந்து இல்லைன்னு சொல்றவங்களோட கருத்து வந்து அதிகமா இருக்கு. அவங்களுக்குலாம் வந்து நீங்க ஒரு சவாலா ஜின் சக்தியை நிரூபிச்சு காட்ட முடியுமா? இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு பிரச்சனைன்னு வராங்க, அவங்க கிட்ட ஜின் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள் ஏதாவது சொல்லுவீங்களா சார்? இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து செய்வனை செஞ்சுட்டாங்க அப்படின்னு இருக்கும்போது அதை எந்தெந்த அறிகுறிகள் மூலமா, அதாவது எந்தெந்த சிம்டம்ஸ் மூலமா கண்டுபிடிப்பீங்க? இப்ப ஜின் மாந்திரிகம் மூலமா இறந்தவங்க கிட்ட பேச முடியுமா? இப்போ குட்டி சாத்தானுக்கு வந்து கோவில்கள் இருக்கு சார், வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கு. சோ அந்த மாதிரி ஜின்னுக்கு கோயில்கள் இருக்கா? பொதுவா பலர் வந்து சாமி இல்ல, பூதம் இல்ல, இந்த மாதிரி என்ன சொல்றது, ஆன்மீக சம்பந்தப்பட்டமான நிறைய விஷயங்கள் வந்து இல்லைன்னு சொல்றவங்களோட கருத்து வந்து அதிகமா இருக்கு. அவங்களுக்குலாம் வந்து நீங்க ஒரு சவாலா ஜின் சக்தியை நிரூபிச்சு காட்ட முடியுமா?
அம்மா, நமக்கு வந்து பெத்த தாய் தகப்பனே இல்லைன்னு கூட தான் எடுத்துன்னு போய் முதியோர் இல்லத்துல விட்டுடுறானுங்க. நம்ம அவங்களெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. நம்மளை நம்பி வர்றவங்க எந்த பிரச்சனையில வந்தாலும் சவால் விட்டு இல்லை. இது வரைக்கும் அதை தான் நான் சவாலாக தான் செய்துட்டு வரேன். இதை புதுசாக செய்யலை நான். இது எனக்கு பல ஆண்டுகளாக நான் இதை செய்துட்டு தான் வரேன்.
இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு பிரச்சனைன்னு வராங்க, அவங்க கிட்ட ஜின் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள் ஏதாவது சொல்லுவீங்களா சார்?
அம்மா, அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா நமக்கு இதில் வேலை கிடையாதும்மா. அவங்க வர்றாங்கன்னா அவங்க வேலையே முடியாம தான் வேலை காலங்களே நேரங்கள் முடியாம தான் அவங்களே தவிக்கிறாங்க.
ம்.
பத்தாத குறைக்கு செய்வினையால வேற பாதிச்சு தான் நம்ம கிட்ட அவங்க வராங்க.
ம்.
நான் மந்திரங்களை அவங்கள கற்றுக் கொடுக்க சொல்லி அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அதை சொல்றது கிடையாது. பயிற்சின்னு வராங்க நம்ம கிட்ட கேட்டு நம்ம கற்றுக் கொடுன்னு வரவங்க கிட்ட தான் அந்த மந்திரங்கள் சொல்ல முடியும்.
ம். ம்.
பிரச்சனைக்கு வரவங்களுக்கு பிரச்சனை மட்டும் தான் நம்ம தீர்த்து விடணும். அவங்க மந்திரம் படிக்கிறதுக்கு எதுக்கு நம்ம இந்த தொழிலில் இருக்கணும்?
அப்படி இல்ல சார்.
சரிங்களா?
இப்ப தமிழ்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதனா ஒரு பிரச்சனைன்னு போனா அவங்களுக்கு மந்திரம் சொல்லி கொடுத்து இதை இத்தனை நாள் பண்ணுங்க அத்தனை நாள் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க.
என்கிட்டலாம் அப்படி கிடையவே கிடையாதும்மா. வந்தீங்களா, வர்றவங்க போகும்போது பிரச்சனை இல்லாமல் போகணும். அவங்க வீடு திரும்பும்போது அந்த பிரச்சனை இல்லாமல் முற்றிலும். இது மீடியாவுக்காக நான் சொல்லலை, எல்லாருக்கும் அப்படி நடக்கவா தான் இன்னைக்கு நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
யார் வந்தாலும் வரையில இருந்த பிரச்சனை போகையிலே சரி பரவாயில்லைன்றது மாறிடணும். உடனே அதுக்கு தீர்வு கொடுக்கணும். அதான் என்னுடைய வேலை. அதுக்கு தான் நான் வேலையை பார்க்குறேன். சரிங்களா?
எந்த மாதிரி முறையில இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிப்பீங்க சார்?
ஜின் முறையில தான்மா நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஜின் மந்திரங்களை ஓதி தான் அதை நான் கண்டுபிடிக்க முடியும். அவங்க வரும்போது என்ன பிரச்சனை, எதுனால வருது, என்னன்னு கண்டறிஞ்சு தான் அதை நம்ம சரி பண்ண முடியும்.
ம்.
முதல்ல எந்த பிரச்சனைன்னு தெரிஞ்சாதான் நான் அதுக்கு தீர்வு கொடுக்க முடியும்.
இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து செய்வனை செஞ்சுட்டாங்க அப்படின்னு இருக்கும்போது அதை எந்தெந்த அறிகுறிகள் மூலமா, அதாவது எந்தெந்த சிம்டம்ஸ் மூலமா கண்டுபிடிப்பீங்க?
எந்த சிம்டம்ஸும் வேண்டாமா, நான் ஜின்னை வச்சிருக்கிறவன் நான். அது எங்களுக்கு சொல்லும். இப்போ வரவங்களுக்கு, இப்போ நீங்கள் வரீங்கன்னாக்கா உங்களுக்கு இதனால தான் இந்த பிரச்சனை, இது நடந்திருக்குது, இது நடக்க போகுதுன்னு ஜின்னு எங்களுக்கு சொல்லும்.
ம். ஓகே.
புரியுதுங்களா? அதை வச்சு தான் நாங்கள் சரி பண்ண முடியும்.
இப்போ உங்ககிட்ட வந்துட்டா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க சார். இப்ப நார்மலாவே இருக்கிறாங்க, இப்போ என்ன மாதிரி இருக்காங்க, எனக்கு நிறைய பிரச்சனை நடந்துட்டே இருக்குன்னும் போது நான் எப்படி என்கிட்ட வந்து இந்த மாதிரி எனக்கு செய்வனை வச்சுட்டாங்கன்னு கண்டுபிடிக்கிறது? அதுக்கு எதனா அறிகுறிகள் இருக்கா?
கண்டிப்பா இந்த காலகட்டத்துல மக்கள் எல்லாமே தெரிஞ்சவங்க தான்மா. எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். நம்ம யாருக்கும் இப்பெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப கூட நாங்களா போய் வாங்க வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிடுறோம், அவங்களே தானே வராங்க. அதே மாதிரி தான்மா அவங்களா பிரச்சனைகளை உணர்வுவாங்க. நோய் வந்தா எப்படி இருக்கும், இது எப்படி செய்வினை மூலியமா பிரச்சனை வந்தா எப்படின்னு மக்களுக்கே தெரியுமா, தெரிஞ்சுதான் வராங்க நம்ம கிட்ட.
இப்ப ஜின் மாந்திரிகம் மூலமா இறந்தவங்க கிட்ட பேச முடியுமா?
எல்லாமே செய்யலாமா. ஜின் மாந்திரிகம் தான், ஜின்னு தான் என்ன சொல்றது, மாந்திரிகத்துல முதலடியில் இருக்கிறது. ஜின் மாந்திரிகம் மூலியமா கண்டிப்பா பேசலாம்.
இப்போ குட்டி சாத்தானுக்கு வந்து கோவில்கள் இருக்கு சார், வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கு. சோ அந்த மாதிரி ஜின்னுக்கு கோயில்கள் இருக்கா?
ஜின்னுக்கு கோவில் எல்லாம் கிடையாதும்மா. நம்ம வழிபடுற இப்ப நாங்க வச்சிருக்கிறதா எங்கெங்க ரூமுக்குள்ள அந்த ஜிம்னை வச்சுட்டு வழிபடுவோம்.
நார்மலா காலியா இருக்க வீடு, பழைய வீடுகள் எல்லாம் வந்து ஆவிகள் வந்து அலையும் நடமாடும்னு சொல்லுவாங்க.
பாட அணிஞ்ச
அந்த மாதிரி ஜின்கள் வந்து நடமாடுறது உண்டா காலியான இடங்கள்ல?
ஜின் இல்லாத இடமே கிடையாதும்மா. இப்போ இங்கதான் ஜின்னுன்னா தெரியாது. மேல மலேசியாலாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு, அந்தமான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் எல்லா நாட்டிலையும் ஜின்னு உலகம் பூரா இருக்கிறதுமா ஜின்னு. சரிங்களா? இங்க மட்டும் கிடையாது. சரியா? காடு கிணறு, பாடணிஞ்ச கிணறுனா பாடணிஞ்ச எல்லா இடத்துலையும் அது இருக்காது. புரியுதுங்களா? அதுக்கு எங்க பிடிச்சதோ அதுக்கு எங்க தகுதியான இடமோ அங்கதான் ஜின்னு இருக்கும். சரிங்களா? உலகம் பூரா இருக்கிறது ஜின்னு தான்.
ஓகே சார். இப்போ ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி ஜின்னுக்கு ஏதாவது வழிபாட்டு முறை இருக்கா?
கண்டிப்பாம்மா. ஜின்னை நாங்கள் உட்காந்து இப்போ நாங்கள் பூஜை பண்ணும்போது சில மீடியாக்கள் எடுத்து போட்டிருக்கிறாங்கம்மா. நிறைய இடத்துல மயானத்துலலாம் நான் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? ஜின் பொம்மையை வச்சு வழிபாடு படுறது, அதுக்கு வழிபாடு அதை எதுவுமே சரிம்மா. இப்போ அந்தந்த மதத்துக்கு தகுந்த மாதிரி வழிபாடு அவங்கவுங்க பண்ற மாதிரி தான் ஜின் வழிபாடுன்னு இருக்குது. அதன்படி முறைப்படி பண்ணாதான் ஜின் நமக்கு எல்லாத்துக்கும் ஒத்துழைக்க நமக்கு நல்லது செய்யும்.
இப்ப ஜின்கள் வந்து பொதுவா எத்தனை வகைகள் இருக்கு சார்? சிலது வந்து பாலடைஞ்ச பங்களால இல்லைன்னா பாலடைஞ்ச கிணத்துல இந்த மாதிரிலாம் இருக்கும்னு சொன்னீங்களா? எத்தனை வகைகள் இருக்கும்? நல்ல ஜின், கெட்ட ஜின் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே.
அம்மா நிறைய மனிதர்கள் போலதாம்மா ஜின்களும். சரிங்களா? இந்த நாட்டுல இருந்து வெளிநாடெல்லாம் இருக்குதுன்னு நான் பலவலா சொல்லியிருக்கேன். உலகம் முழுக்க இருக்கிறது ஜின்னு, இதுதான்றது கிடையாது. அந்த ஜின் மந்திரம் உங்களுக்கு கத்துக்கிறவங்க அந்த ஜின்னை வச்சு நம்ம வழிபடும் போது எல்லா ஜின்னையும் நமக்கு தேவையான ஜின்களை நம்ம அழைச்சிக்கலாம். புரியுதுங்களா? இந்த நாட்டுல ஒரு பக்கம் இருக்கும், வெளிநாட்டுல இந்தோனேஷியால ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அவங்க சில வீடியோக்களே போடுவாங்க. இந்தியா அந்த நாட்டுக்காரங்க வீடியோ அனுப்பி நான் பார்த்துருக்கேன் யூடியூப்ல.
ஓகே.
புரியுதுங்களா? உலகத்துக்கு ஒரு சுற்று மாதிரி அங்கங்க எப்படி சொல்றதுன்னா சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் ஜின் வந்து எப்படி எப்படி அந்தந்த நாட்டுக்கு தகுந்தபடி ஜின் இருக்கும். பல வகைகள் உண்டு ஜின்.
இந்துக்கள் வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்களோட அவங்களோட ஆன்மாக்களை வந்து பூதங்களா அந்த மாதிரி வந்து பண்ணி சூனியம் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? சோ இந்த ஜின்கள் வந்து யாரு?
ஜின்கள் மனிதனுக்கு முன்னாடி படைக்கப்பட்டதுமா. சரியா? மனிதர்களுக்கு முன்னாடியே உருவானது ஜின்னு. சரிங்களா? அதை படைச்சவங்களுக்கே அது கட்டுப்படலை.
இப்போ நம்ம மனிதர்கள் கட்டுப்படுறாங்க. மனிதர்கள்லயும் ஒரு சிலர் கடவுளே இல்லைன்னு இல்லையா? ஜின்கள் மட்டும் சொல்லலையே, மனிதர்கள்லேயே ஒரு சிலர் நம்ம நிறைய பேர் நான் கடவுள் இல்லை, வழிபாடு இல்லை, இது இல்லைன்றாங்களா?
ம். ஆமா.
அந்த மாதிரி தான் ஜின்கள் கடவுளுக்கு வழிபாடு கட்டுப்படலை.
ம்.
அதுதான் மனிதர்கள் முன்னாடி உருவாக்கப்பட்டது தான் ஜின்.
இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்ககிட்ட பிரச்சனைன்னு வரும்போது அவங்களுக்கு எப்படி சார் பரிகாரங்கள் பண்ணுவீங்க?
அம்மா அவங்க கேஸ் தான்மா நைட்டெல்லாம் வருது, எனக்கு கால்ஸ் வருது, நைட்டில் வருது. லண்டன் இப்போ யூகேலாம் அங்கே பகல்னா இங்கே இரவு அமெரிக்காவில் இருக்கவங்க நிறைய கால்ஸ் வரும் எனக்கு நைட்டில். இப்போ அவங்களுடைய ஃபோட்டோஸ் கேட்பேன், அவங்களுடைய அம்மா பேர் கேட்டு, அவங்களுடைய குலதெய்வம் என்னன்னு வழிபாடு கேட்டு அதன் முறைப்படி செய்துக்கலாமா, என்ன பிரச்சனைன்னு கண்டறிஞ்சு எல்லாமே இங்கிருந்தே நான் உங்களுக்கு செய்திருவோம்மா.
ஆக்சுவலா எல்லாருக்குமே எதிரிகள்ங்கிறது இருக்கதான் சார் செய்வாங்க. நம்ம வந்து எவ்வளவு வேணா நல்லவங்களா இருப்போம், யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்க கூடாது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு நேர்மையா இருப்போம். பட் நம்மளோட எதிரிகள் வந்து நமக்கு என்ன வேணா செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ என்னோட ப்ரிவென்ஷனுக்காக, என்னோட பாதுகாப்புக்காக இப்போ உங்ககிட்ட வந்துட்டு யாரும் எனக்கு எந்த செய்வனையும் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு வந்தா நீங்க அதுக்கு செஞ்சு தருவீங்களா சார்?
செய்திடக்கூடாது. முன்கூட்டியே வர்றவங்கெல்லாம் யாரும் கிடையாது, இது வரைக்கும் வர்றது கிடையாது. வந்தவங்க தான் திரும்ப செய்தா வரக்கூடாதுன்னு செய்துட்டு போவாங்க.
ம்.
புரியுதுங்களா? முன்கூட்டியே போய் தடுத்துக்கிறது, முன்கூட்டியே யார் செய்யறான்னே தெரியாம எப்படி நீங்க அதை இது பண்ணுவீங்க?
ம்.
எதை வச்சு செய்யறான்னு தெரியாம நம்ம எதையும் செய்ய முடியாது. அது சும்மா ஒரு சிலர் போலியா செய்யறவங்க தான் அப்படியெல்லாம் செய்யலாம்.
ம்.
இதோ அதை பண்றேன் இதை பண்றேன், அதெல்லாம் தவறான இது. அப்போ ஒண்ணுமே இருக்காது. ஒருத்தவங்க நோயின்னு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா நம்ம அப்படி கொடுக்கக்கூடாது. ஒண்ணுமே இல்லைன்னு தான் சொல்லி அனுப்பணும்.
ம். ஓகே.
இல்லாத இருக்குதுன்னு சொல்லி ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்களா? அது தவறான செயல். இப்போ ஒரு நெஞ்சு வலின்னு வராங்க, சாதாரண நெஞ்சு வலியா கூட இருக்கலாம்.
ம்.
அதுக்காக இருக்குதுன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ண அது அந்த முறையாது, அது தவறான பதிவு.
ம்.
அது மாதிரி தான் நம்ம கிட்ட ஒருத்தவங்க வராங்கன்னா, ஒரு பயத்துல வராங்கன்னா ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்லி தான். அது வந்த பிறகு எதுவா இருந்தாலும் அதை சரி பண்ணிடுவேன்.
ம். இல்ல பொதுவாவே இந்துக்கள் பண்ற வழக்கம் அது, காத்து கருப்பு எதுவும் அண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி கயிறு கட்டிக்கிறது அந்த மாதிரி பண்ணிப்பாங்கல்ல.
அது ஒன்று பத்தி கவலை. அது காத்து கருப்பு வேற, காத்து கருப்பு வேற, செய்வினைகள்ன்றது வேறம்மா.
சோ அந்த மாதிரி
காத்து கருப்புன்றது இப்ப நீங்களே கூட ஒரு இடத்துல விட்டு ஒரு இடம் மாமிசம் எடுத்துட்டு போறோம்னா ஒரு கருவேப்பிலை அதை ஏதாவது போட்டு வேப்பிலை எடுத்துட்டு போவாங்க. அதை அப்போ அந்த பையில போட்டு கொண்டுட்டு போவாங்க, வேப்பிலை கிப்பிலை போட்டு எடுத்துட்டு போவாங்க. ஒரு கறி குழந்தைகள், பிறந்த குழந்தைகள், அது வேற இது வேற. இதுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை தேவையில்லை. எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, செய்வினையால பாதிக்கப்பட்டு எவ்வளோ நஷ்டத்துக்கு போய் எவ்வளோ அளவுக்கு பெரிய லெவலில் பாதிச்சிருந்தாலும் சரி, என்கிட்ட வந்தால் உடனடியாக அதை ஒரே நாளாக நான் மாற்றி கொடுத்துருவேன்.
இப்போ உங்ககிட்ட ஒரு பர்சன் கிட்ட வந்து நீங்க வந்து அவங்க கிட்ட என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு நீங்க அதை சரி பண்ணி கொடுத்துருவீங்கன்னு சொன்னீங்க இல்லையா? சோ திரும்பவும் அவங்களுக்கு ஒரு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு ஏற்கனவே வச்சவங்க வந்து செய்வனை திரும்ப வச்சுட்டு அவங்களுக்கு திரும்ப அந்த பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கா? இல்ல நீங்க பண்ண பிறகு அவங்க நிரந்தரமாவே அதுல இருந்து வெளியே வந்துருவாங்களா?
ஜின் முறையில செய்யறது அவங்க நிரந்தரமா வெளியே வர்றதுக்காக தான். அது ஜின் காத்துக்கும். ரெண்டாவது அவங்கக்கிட்ட இருந்து எதிரிகளுக்கிட்ட இருந்து எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு வராது. இது வரைக்கும் வந்ததும் கிடையாது, வரவும் விட மாட்டேன்.
ம்.
இதுதான் ஃபைனல். என்கிட்ட லாஸ்ட் வராங்களா அந்த பிரச்சனை எதுக்காக வராங்களோ, ரெண்டாவது அது வந்து திரும்ப திரும்ப வர்றதுக்கு வியாதி கிடையாது, நோய் கிடையாதும்மா. எந்த பிரச்சனை வரலாம் அதை மீட்டு தரதான் நம்ம இருக்கிறோம். அது ரெண்டாவது இவங்க இல்லை, வேற யார் செய்தாலும் அவங்களுக்கு கிட்ட வராது. அதை வரை நம்ம செய்து தரலாம், ஒன்றும் பிரச்சனை.
ம். இது வரைக்கும் ஜின் மாந்திரிகம் பத்தி நிறைய விஷயங்களை நான் கேட்ட கேள்விக்கு ரொம்ப தெளிவாவே அழகா பதில் சொன்னீங்க சார். உங்களை தொடர்பு கொள்றதுக்கு எப்படி சார் தொடர்பு கொள்றது?
என்னுடைய தொடர்பு அந்த தொலைபேசி எண் இந்த சேனலில் வருது கீழே, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நான் எல்லாத்தையும் நான் சொல்லுவேன்.
ம்.
சரிங்களா?
நேர்லயே வந்து பார்க்கணும்னா?
வந்து என் இடத்துக்கே வந்து பார்க்கலாம். அதான் தொலைபேசியில் முதல்ல தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் போட்டுக்கிட்டாக்க அடுத்த கட்டமாக நான் உங்களுக்கு என்ன செய்யணும்னு நான் சொல்லுவேன்.
ம்.
என்ன பிரச்சனை ஏதுன்னு அதன் முறைப்படி நான் சொல்லலாம்.
சரி.
வேற
ஜின் பத்தியும் ஜின் மாந்திரிகம் பத்தியும் பல விஷயங்களை எங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிறீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இதே மாதிரி வேற ஒரு நேர்காணல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.